ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது சாட்டர்டே மார்னிங். இப்போ தான் கிராசரி வாங்கிட்டு வந்தோம். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பனானா, அது 3 சிப் பனானா எடுத்தேன். அப்புறம் மஷ்ரூம், ஆக்சுவலாக இனி 1 வீக்குக்கு நான்வெஜ் கிடையாது, ஸோ மஷ்ரூம் எடுத்தேன். அப்புறம் ஆப்பிள், அது ஒரு 4 பேக்கெட் எடுத்தேன். சின்ன சின்ன ஆப்பிள் தான், மினி ஆப்பிள்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். பசங்களை ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம் இல்லையா, அதுக்கு. அப்புறமா சின்ன வெங்காயம், அது ஒரு 2 பேக்கெட். இப்போ இந்த வெங்காயம் தான் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே குக்கிங்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறம் ஆரஞ்ச், அது ஒரு 2 பேக்கெட் எடுத்தேன். அப்புறம் பேபி பொட்டேட்டோ, அது ஒரு பேக்கெட். அப்புறம் பப்பாயா, அந்த சின்ன பப்பாயே 1.5 பவுண்ட்ஸ் நினைக்கிறேன். அப்புறம் ஸ்ட்ராபெரி சீசன் நினைக்கிறேன், நிறைய இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் ஆஸ் யூஷுவல் கிரேப்ஸு, அதுவும் மிக்ஸ் மேட்ச் அந்த 2 எடுத்தேன். அப்புறம் கேர்டு, இன்றைக்கி குக்கிங் பண்ணல, ஸோ கேர்ட் ரைஸ் பண்ணிடலான்னு கேர்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் லெமன், அப்புறம் கீ காலி அடிச்சு அது ஒரு பாக்ஸு. அப்புறம் கார்லிக், அது 3 எண்ணம். அப்புறம் கேபேஜ், கேபேஜில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கும், நான் இப்போ இதை எடுப்பேன். அப்புறம் சில்லிஸ் ஒரு பேக்கெட் வாங்கினேன். அப்புறம் கீரை, அதுவும் ஆஸ் யூஷுவல் எப்போவுமே ஒரு பேக்கெட் வாங்குவேன். அப்புறம் பீன்ஸ், இந்த வாட்டி இந்த கொஞ்சம் பெரிய பீன்ஸ் எடுத்தேன். அப்புறம் தக்காளி, அதுவும் ஒரு 2 பேக்கெட். இதுவும் சின்ன சின்ன தக்காளி. அப்புறம் பிஸ்கட், அப்புறம் கார்ன், இதெல்லாம் எப்போவுமே வாங்குறது தான். அப்புறம் மாங்காய் இருந்துச்சு, ஸோ அதில் 2 எடுத்தேன். அப்புறம் இது கிறிஸ்மஸ், இது சின்ன சின்ன பாக்ஸஸில் இருக்குன்னு போட்டிருந்தாங்க, ஸோ அதை எடுத்தேன். அப்புறம் பாஸ்தா, அப்புறம் ஸ்பெகட்டி ஒரு பேக்கெட் பசங்களுக்கு பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் டொரிட்டோஸ். ஆக்சுவலாக இந்த வீக் கம்மிங் வீக்ஸில் வந்து 2 பேருமே ட்ரிப்பு போகிறாங்க, ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அதிகமாக வாங்கிட்டேன். அப்புறம் சாக்லேட் ப்ரெட். வீக்கெண்டில் மட்டும்தான் ஷாப்பிங் போக முடியும், ஒர்க்கிங் டேஸில் போகிறதில்ல, அதனால இப்போவே வாங்கிட்டு வந்துடலான்னு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் ப்ரக்கோலி காலிஃப்ளவர், அது ஒரு பாக்ஸு.
அப்புறம் பஃப் பேஸ்ட்ரி இது ஒரு ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் இதெல்லாமே பிஸ்கட்ஸ் தான், மினி பிஸ்கட்ஸ் அவங்களுக்கு ட்ரிப்பு கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அவகேடோ ஒரு பேக்கெட்,
அந்த பஷீர் கூட
இதுவும் தான் மினி ரிங்ஸு,
வாய்ஸ் எடுக்கிறோம்.
இதுவும் பிஸ்கட் தான், சின்ன சின்னதாக இருக்கும். அப்புறம் சாக்லேட். அப்புறம் சம்மர் ஹேட் வச்சுட்டு வர சொல்லியிருந்தாங்க ஸ்கூலில் ட்ரிப்புக்கு போகிறப்போ. ஸோ அதனால் 2 பேருக்கும் வாங்கியிருந்தேன். அப்புறம் பருப்பு காலி ஆயிடுச்சு, ஸோ பருப்பு, அப்புறம் தக்காளி.
உங்களுக்கு எது வேணுமா?
இது பெட்ஷீட் ரெண்டுனும் வாங்கினேன். சம்மர் ஸ்டார்ட் ஆனாலும் இந்த மாதிரி சின்ன பெட்ஷீட்ஸ் இல்லை, ஸோ அதனால் ரெண்டுனும் வாங்கினேன். ஆஃபரில் தான் இருந்துச்சு, ஸோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ஒரு மேட்டு, இதுவும் ஆஃபரில் தான் இருந்துச்சு. அப்புறம் குக்கம்பர் ரெண்டனும் இந்த ஆஸ் யூஷுவல் எப்போ வாங்குறது தான். அப்புறம் ஆயில் காலி ஆயிடுச்சு, அதுவும் கிரவுண்ட்நட் ஆயில், அது ஒரு 2 பாட்டில்.
தலையில விழுந்துச்சு.
அப்புறம் வினிகர் வாங்கிட்டு வந்தேன். என்னோடய கெட்டில் வாஷ் பண்ணணும், ஸோ அதனால் வினிகர் வாங்கிட்டு வந்தேன்.
ரொட்டேட் பண்ணி பார்க்க கரெக்டா இப்படி லேண்ட் ஆச்சு.
அப்புறம் பால்,
தாண்டி வந்துச்சு. அப்புறம்
அப்புறம் ஜூஸ்.
கரெக்டா லேண்ட் ஆச்சு.
அப்புறம் பாய் பார்த்தேன். பெட்ஷீட் வாங்கின கடையில் தான் பாய் இருந்துச்சு. பாய் பார்த்தோன்னே வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால் பாய் வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலாக இது மேட் இன் இந்தியா தான். பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணுச்சு, அதான் வாங்கிட்டேன். அப்புறம் சேம் பாட்டும் இருந்தது, அதுவும் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா ஒரு சில்லிஸ் பிளான்ட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இது யூட்டிலிட்டி ட்ரே, தண்ணியெல்லாம் இது பண்ணுறதுக்காக சரி ஒரு ட்ரேயும் வாங்கிட்டு வந்துட்டேன். சில்லிஸ் பிளான்ட் ஒன்று 85p போட்டிருந்தாங்க, சரி அப்போ ஒன்று எடுக்கலான்னு எடுத்தேன். அதுக்கு தான் அந்த பாட்டும் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான். அப்புறம் எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ரொம்ப பசியில இருக்கு.
அப்படியே கையோடு எடுத்து வச்சுட்டு அதோட வேலையும் முடிஞ்சிடும், இல்லைன்னா அப்படியே இருக்கும். ஸோ அப்படியே சைட் பை சைடு எடுத்துகிட்டு வந்தேன். இன்னைக்கு குக்கிங்கும் பண்ணல, வெறுமனே ரைஸ் வச்சுட்டு அப்புறம் கர்ட் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதையே யூஸ் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். ஸ்நாக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்ருக்கிறேன். இங்கே தான் ஸ்நாக்ஸ் எப்போவுமே வச்சுருப்பேன். அப்போ பசங்க கேட்குறப்போ எடுத்து கொடுக்குற மாதிரி, அவங்களுக்கு எட்டுற மாதிரியும் ரொம்ப வைக்கிறதில்ல.
வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஃப்ரூட்ஸும் எடுத்து வச்சிட்ருக்கிறேன். லாஸ்ட் வீக் வாங்கினதில் இப்போ மூணே மூணு ஆரஞ்சு தான் மிச்சம் இருக்குது. அது சைடில் எடுத்து வச்சுட்டேன்னா நாளைக்கோ இல்லை இன்னைக்கு சாப்பிட்டு போக சாப்பிட்ருவாங்க, அது காலியாயிரும். அப்புறம் இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத சாப்பிடுவாங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்புறம் இங்கே பனானா வைப்பேன். எல்லாம் அரேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. அப்படியே ஈவினிங் வாக்கிங் போக கிளம்பிட்டோம். என் பெருசும் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்தா, அவளோட ஃப்ரெண்டு கூட அவள் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தா. நாங்கள் அப்படியே வாக்கிங் போயிட்டு இருந்தோம். இந்த ஏரியா எங்கள் வீட்டு பக்கத்தில் தான். அப்புறம் குதிரையெல்லாம் நின்றுச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.